எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்களே, நம் பள்ளியில் இறுதி வகுப்பு படித்த மாணவர்களுக்கு EMIS வலைதளம் வழியாக டிசி கொடுத்து காமன் போலுக்கு அனுப்பிய பின்பு நம் பள்ளியில் உள்ள மற்ற வகுப்பு மாணவர்களை கீழ்நிலை வகுப்பிலிருந்து மேல்நிலை வகுப்பிற்கு EMIS வலைதளம் வழியாக PROMOTION கொடுப்பது எவ்வாறு என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். தலைமை ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட் லிங்காக emis dot T N schools dot G O V dot in அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜை நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பதற்கு மேலே இருக்க அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளியுடைய யூடேஸ் நம்பரையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. தலைமை ஆசிரியர்களே, உங்கள் பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு PROMOTION கொடுப்பதற்கு முன்பு உங்கள் பள்ளியில் இறுதி வகுப்பு படித்த அனைத்து மாணவர்களுக்கும் டிசி கொடுத்து காமன் போலுக்கு அனுப்பியதை உறுதி செய்ய வேண்டும். அதற்கு மேலே இருக்க அந்த த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதுக்கு கீழே ரெண்டாவது ஆப்ஷன் ஸ்டூடெண்ட் சம்மரி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் உங்கள் பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்புகளும் காட்டப்படும். இப்போ உங்கள் பள்ளியில் இறுதி வகுப்பில் பாய்ஸ், கேர்ள்ஸ் டோட்டல் இப்போ அனைத்து இடத்துலையுமே ஜீரோ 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 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படணும். இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இறுதி வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் டிசி கொடுத்து காமன் போலுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் இறுதி வகுப்பில் ஏதேனும் நம்பர் உங்களுக்கு காட்டப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் அந்த மாணவர்களுக்கு டிசி கொடுத்து காமன் போலுக்கு அனுப்பலை அப்படின்னு அர்த்தம். முதல்ல அந்த மாணவர்களுக்கு டிசி கொடுத்து காமன் போலுக்கு அனுப்பிச்சிருங்க. அவ்வாறு காமன் போலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனைத்து இடத்துலையுமே ஜீரோ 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 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இனிமேல் உங்கள் பள்ளியில் உள்ள மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு கீழ்நிலை வகுப்பிலிருந்து மேல்நிலை வகுப்பிற்கு PROMOTION நீங்கள் கொடுக்கலாம். தலைமை ஆசிரியர்களே, PROMOTION கொடுப்பதற்கு முன்பு உங்கள் பள்ளியில் கீழ்நிலை வகுப்பில் உள்ள செக்ஷன்ஸும் மேல்நிலை வகுப்பில் உள்ள செக்ஷன்ஸும் சமமாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான்காம் வகுப்பில் ஏ பி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா ஐந்தாம் வகுப்புலையும் ஏ பி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் உங்களுக்கு இருக்கணும். இப்போ சில பள்ளிகளில் நான்காம் வகுப்பில் ஏ பி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் இருக்கும். ஆனால் ஐந்தாம் வகுப்பில் ஏ அப்படின்ற ஒரு செக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அப்போனா அந்த ஐந்தாம் வகுப்பில் பி அப்படின்ற ரெண்டாவது செக்ஷனை நம்ம கிரியேட் பண்ணணும். இப்போ ஒரு வகுப்பில் ஒரு செக்ஷனை புதுசாக எவ்வாறு கிரியேட் பண்ணுவது என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அது கீழே ஆறாவது option class and section grouping அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ நான்காம் வகுப்பில் ஏபி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் உங்களுக்கு இருக்குது. இப்போ ஐந்தாம் வகுப்பில் ஏ அப்படின்ற ஒரே ஒரு செக்ஷன் தான் இருக்குது. அப்போனா ஐந்தாம் வகுப்பில் பி அப்படின்ற ஒரு புது செக்ஷனை நம்ம கிரியேட் பண்ணணும். இப்போ புது செக்ஷனை கிரியேட் பண்ணுவதற்கு இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு மேலே வாங்க. இதில் ப்ளஸ் ஆட் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டாண்டர்டு, இப்போ எந்த வகுப்புக்கு நீங்கள் செக்ஷனை கிரியேட் பண்ணணுமோ அந்த வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நான் இப்போ ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டை தேர்ந்தெடுத்துக்கிறேன். இப்போ செக்ஷனை டைப் பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி ஏ செக்ஷன் இருக்குது, அப்போனா பி செக்ஷன் தான் நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். அதனால் பி அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து மீடியமை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் பள்ளியில் தமிழ் மீடியம் தான் இருக்குது, அதனால் தமிழ் மீடியம் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இதில் கிளாஸ் டீச்சர் அப்படின்னு இருக்கும். இப்போ கிளாஸ் டீச்சரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு கிளாஸ் டீச்சரை தேர்ந்தெடுத்துட்டு இப்போ எல்லா காலமும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ப்ளூ கலரில் சேவ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்ட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஐந்தாம் வகுப்பில் புதுசாக பி அப்படின்ற ஒரு செக்ஷனை க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ அதை பார்ப்பதற்கு இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பில் பி அப்படின்ற ஒரு செக்ஷன் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ இது போல் உங்கள் பள்ளியில் ஒரு வகுப்புடைய செக்ஷன்ஸ் உங்களுக்கு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்து சில பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பில் ஏ பி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நான்காம் வகுப்பில் ஏ அப்படின்ற ஒரே ஒரு செக்ஷன் தான் இருக்கும். இப்போ அது மாதிரி இருக்க பள்ளிகளில் இப்போ ஐந்தாம் வகுப்பில் பி அப்படின்ற ஒரு செக்ஷனை நம்ம டெலீட் பண்ணணும். இப்போ ஒரு வகுப்பில் உள்ள ஒரு செக்ஷனை நம்ம டெலீட் பண்ணணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு சைடில் வாங்க. இதில் எந்த வகுப்பில் உள்ள செக்ஷனை டெலீட் பண்ணணுமோ அதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் ஒரு டெலீட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ are you sure want to delete fifth B section அப்படின்னு இருக்குது. இப்போ டெலீட் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி டெலீட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இது போல் தேவையில்லாத செக்ஷனை நீங்கள் டெலீட் பண்ணிக்கோங்க. தலைமை ஆசிரியர்களே, கீழ்நிலை வகுப்பில் உள்ள செக்ஷன்ஸும் மேல்நிலை வகுப்பில் உள்ள செக்ஷன்ஸும் சமமாக இருக்கும் பொழுது தான் PROMOTION கொடுக்க முடியும். அடுத்து உங்களுடைய பள்ளியில் கீழ்நிலை வகுப்பிலிருந்து மேல்நிலை வகுப்புக்கு மாணவர்களை எவ்வாறு PROMOTION கொடுப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ அதற்கு மேலே இருக்க இந்த த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ரோல்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அது கீழே மூணாவது ஆப்ஷன் PROMOTION அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் ஃப்ரம் அப்படின்ற இடத்துல இப்போ உங்களுடைய பள்ளியில் இறுதி வகுப்பு என்னவோ அதற்கு அடுத்த கீழ்நிலை வகுப்பை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு தொடக்கப்பள்ளியாக இருந்துச்சு அப்படின்னா இறுதி வகுப்பு ஐந்தாம் வகுப்பு, அதற்கு அடுத்த கீழ்நிலை வகுப்பு நான்காம் வகுப்பு, அதை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ உங்களுடைய பள்ளி நடுநிலை பள்ளியாக இருந்துச்சுன்னா இறுதி வகுப்பு எட்டாம் வகுப்பு, அதற்கு அடுத்த கீழ்நிலை வகுப்பு ஏழாம் வகுப்பை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ எங்களுடைய பள்ளி வந்து தொடக்கப்பள்ளி, இறுதி வகுப்பு ஐந்தாவது, அதனால் அதற்கு அடுத்த கீழ்நிலை வகுப்பு நான்காம் வகுப்பை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான்காம் வகுப்பை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ செக்ஷன் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ எங்களுடைய பள்ளியில் ஏ அப்படின்ற ஒரு செக்ஷன் மட்டும்தான் இருக்குது, அதனால் ஏயை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா மீடியம் அப்படின்ற இடத்துல தமிழ் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கு. இப்போ எங்களுடைய பள்ளியில் தமிழ் மட்டும்தான் இருக்குது, அதனால் தமிழ் மீடியம் செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுடைய பள்ளியில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு ரெண்டு மீடியம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த மீடியம் உள்ள மாணவர்களை செலக்ட் பண்ணுமோ அந்த மீடியத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து ப்ளூ கலரில் கெட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு left side students in selected class அப்படின்னு இருக்கும். அது கீழே நீங்கள் ஃப்ரம்மில் எந்த வகுப்பு கொடுத்தீங்களோ அந்த வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுடைய பெயர்கள் காட்டப்படும். அடுத்து இப்போ டூ அப்படின்ற இடத்துல இப்போ நான்காம் வகுப்பு மாணவர்களை ஐந்தாம் வகுப்புக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணணும். அதற்காக ஐந்தாம் வகுப்பை நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ஐந்தாம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து செக்ஷன் அப்படின்ற இடத்துல இப்போ ஐந்தாம் வகுப்பு மாணவர்களில் எந்த செக்ஷனுக்கு நீங்கள் வந்து இந்த மாணவர்களை ப்ரொமோட் பண்ணணுமோ அந்த செக்ஷனை தேர்ந்தெடுத்துக்கங்க. அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ஏ அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ எங்களுடைய பள்ளியில் ஏ அப்படின்ற மட்டும்தான் இருக்குது, அதனால் ஏ அப்படின்ற செக்ஷனை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மீடியம் அப்படின்ற இடத்துல தமிழ் அப்படின்னு இருக்குது. இப்போ ஃப்ரம்மில் நீங்கள் என்ன மீடியம் கொடுக்குறீங்களோ அதே தான் டூலையும் அதே மீடியம் தான் உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸை லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இன் செலக்டட் கிளாஸ் அப்படின்ற மாணவர்களை ஸ்டூடெண்ட்ஸ் டு பி ப்ரொமோட்டட் அப்படின்னு ரைட் சைட் பாக்ஸுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னா இப்போ முதல் மாணவரை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாணவர் ரைட் சைட் உள்ள பாக்ஸுக்கு மூவ் ஆகிடுவார். இதே போல் ஒவ்வொரு மாணவரையும் நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த ரைட் சைட் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ரைட் சைட் பாக்ஸுக்கு வந்து அந்த மாணவர் வந்து மூவ் ஆகிடுவார். இப்போ ஒரேடியாக அனைத்து மாணவர்களையும் நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய டபுள் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் ரைட் சைட் பாக்ஸுக்கு மூவ் ஆகிடுவாங்க. இப்போ எல்லா மாணவர்களையும் மூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ப்ரொமோட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ are you sure you want to promote fifteen students அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பதினைந்து மாணவர்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்களா அப்படின்றது கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் எஸ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொமோட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நான்காம் வகுப்பு மாணவர்களை ஐந்தாம் வகுப்புக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணியாச்சு. அடுத்து மூன்றாம் வகுப்பு மாணவர்களை நான்காம் வகுப்புக்கு எவ்வாறு ப்ரொமோட் பண்ணுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ ஃப்ரம் அப்படின்ற இடத்துல மூன்றாம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிறேன். செக்ஷன்ஸ் அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ஏ அப்படின்ற செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கெட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்ட்டு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ மீடியம் உங்களுக்கு எங்கள் பள்ளியில் தமிழ் மீடியம் மட்டும்தான் இருக்குது. இப்போ உங்களுடைய பள்ளியில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு இருந்துச்சுன்னா இப்போ எந்த மீடியமை நீங்கள் செலக்ட் பண்ணுமோ அந்த மீடியத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டூ அப்படின்ற இடத்துல இப்போ மூன்றாம் வகுப்பு மாணவர்களை இப்போ நான்காம் வகுப்புக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணணும். அதற்காக டூ அப்படின்ற இடத்துல அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நான்காம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மீடியம் உங்களுக்கு தமிழ் மீடியம் அப்படின்னு உங்களுக்கு காட்டுது. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வரேன். இப்போ students in selected class left side பாக்ஸில் அனைத்து மாணவர்களுடைய பெயர்கள் காட்டப்படுது. இப்போ இந்த மாணவர்கள் அனைத்தையுமே ரைட் சைடு உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் டு பி ப்ரொமோட்டட் அப்படின்ற பாக்ஸுக்கு நம்ம மூவ் பண்ணணும். அதற்காக இப்போ அனைத்து மாணவர்களையும் நம்ம ஒரேடியாக மூவ் பண்ணணும். அதற்காக அந்த right side double arrow mark இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ அனைத்து மாணவர்களுமே ரைட் சைட் பாக்ஸுக்கு மூவ் ஆகிட்டாங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வரேன். இப்போ ப்ரொமோட் அப்படின்ற ப்ளூ கலர் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ are you sure you want to be promote nine students அப்படின்னு உங்களுக்கு கொஷின் கேட்டிருக்கு. இதில் அனைத்து மாணவர்களையும், அதாவது ஒன்பது மாணவர்களையும் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் எஸ் அப்படின்றத கொடுக்குறேன். இப்போ ஸ்டூடெண்ட் ப்ரொமோட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. தலைமை ஆசிரியர்களே, இதுபோல் உங்களுடைய பள்ளியில் கீழ்நிலை வகுப்பிலிருந்து மேல்நிலை வகுப்புக்கு மாணவர்களை ப்ரொமோட் பண்ணிக்கங்க. தலைமை ஆசிரியர்களே, அனைத்து கீழ்நிலை வகுப்பில் உள்ள மாணவர்களையும் மேல்நிலை வகுப்புக்கு ப்ரொமோட் பண்ணதுக்கப்புறம் முதலாவது வகுப்பில் மாணவர்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம் அப்படின்னு காட்டப்படும். இப்போ அதை எவ்வாறு பார்ப்பது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ மேலே இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே ரெண்டாவது ஆப்ஷன் ஸ்டூடெண்ட் சம்மரி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜில் முதலாவது வகுப்பில் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இப்போ அனைத்து கீழ்நிலை வகுப்பில் உள்ள மாணவர்களையும் மேல்நிலை வகுப்புக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டோம் என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். தலைமை ஆசிரியர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுடைய பள்ளியில் இறுதி வகுப்பு படித்த மாணவர்களை டிசி கொடுத்து காமன் போலுக்கு மூவ் பண்ணதுக்கப்புறம் மற்ற வகுப்பில் உள்ள மாணவர்களை கீழ்நிலை வகுப்பிலிருந்து மேல்நிலை வகுப்புக்கு ப்ரொமோட் பண்ணிக்கங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.